கிட்டத்தட்ட இப்போ நீங்கள் வந்து வீட்டில் வந்து இப்போ மேகி நூடுல்ஸ் கிண்டுறோம் அப்படின்னா அவன் போட்டிருப்பான் 2 மினிட்ஸ் அப்படின்னு போட்டிருப்பான். ஆனால் எந்த காலத்துலையும் 2 மினிட்ஸில் அந்த நூடுல்ஸு கிண்டி முடிக்க முடியாது. அது ஒரு 5-10 நிமிஷம் ஆகும். அதை விட சீக்கிரமாக விஜய் வந்து தன்னுடைய பேச்சை வந்து முடித்துக் கொள்கிறார். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய இளைஞர்கள் யாரு அப்படின்னா இந்த பீஸ்ட்டு, லியோ, இந்த மாதிரியான ரத்தம் தெறிக்க தெறிக்க அதிரடி அப்படின்ற படத்தை பார்த்து இன்ஸ்பயர் ஆன ஒரு சின்ன குரூப், 18 வயசுல இருக்கக்கூடிய ஒரு சின்ன குரூப்பை வச்சுக்கிட்டு மொத்த இளைஞர்களும் என் பக்கம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றது எப்படி ஏற்றுக்கொள்ளப்படும்? அப்படி பார்த்தா ஊருக்குள்ள வந்து எல்லா பயலும் வந்து விஜய் ரசிகனால சுத்தணும். அப்படி இல்லையே. விஜய்க்கு மட்டும்தான் ரசிகர் இருக்கிறாங்களா தமிழ்நாட்டுல? சியான் விக்ரமுக்கு சவுத்துல எவ்வளவு ஃபேன் கிளப்ஸ் இருக்கு தெரியுமா? சியான் விக்ரத்தை விடுங்க, விக்ரம் மகனுக்கு எத்தனை ஃபேன் கிளப் இருக்கு தெரியுமா? ரிட்டையர் ஆன நடிகர் கார்த்திக்கு எத்தனை ஃபேன்ஸ் கிளப் இருக்கு தெரியுமா? கார்த்திக்கால ஒரு இடம் ஜெயிக்க முடிஞ்சுச்சா? ஃபேன்ஸ் கிளப் உங்களுக்கு எப்பயுமே வாக்குகளை திரட்டி தராது. உள்ளபடியே இதுல அசிங்கப்பட வேண்டியது, வெட்கப்பட வேண்டியது எடப்பாடி பழனிசாமி தான். நம்மளை பத்தி பதில் சொல்லிட்டு இருந்த திமுக காரங்க நம்மளை பத்தி பேசாம விஜயை பத்தி பேசுறாங்களே அப்படின்றது அவங்களுடைய வேலை என்ன? அவங்க இப்ப வரைக்கும் தெருவுக்கே வராம இருக்கிறாங்க, வர மறுக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா பாஜக காரனையும் கூட கூட்டிட்டு போக வேண்டியதா இருக்குது. அவனை ஊருக்குள்ள எவனும் மதிக்க மாட்டாங்க. அவனை கூட்டிட்டு போய் ஓட்டு கேட்க போனா நல்லபடியா தண்ணி கொடுத்து உபசரிக்கிறவன் கூட கதவை சாத்திட்டு போறாங்க அப்படின்னா பாஜக காரர் ஒருத்தர் சொன்னாரு நயினார் நாகேந்திரன்ட்ட, சோறு வேணா போடுறோம் சாப்பிட்டு போ, ஓட்டு மட்டும் கேட்காத, போட மாட்டோம் அப்படின்னு மக்கள் சொல்றாங்கன்னு பிரஸ்ஸை வச்சுக்கிட்டு நயினார் நாகேந்திரன்ட்ட ஒரு பாஜகவினுடைய ஒன்றிய செயலாளர் கதறாரே, என்ன நம்பிக்கையை கொடுத்திருக்கிறார் மக்களுக்கு? அவர் தர நம்பிக்கை என்ன? நான் உங்களை காப்பாற்றுவேன். யாரோட சேர்ந்து? பாஜகவோட சேர்ந்தா? பெண்கள் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவோம். யாரோட சேர்ந்து? மணிப்பூர்ல பெண்களை நிர்வாணப்படுத்தி ரோட்ல இழுத்துட்டு வந்தானே அவன் கூட சேர்ந்தா? மக்களுடைய பண புழக்கத்தை நாங்கள் உத்தரவாதப்படுத்துவோம். யார்? நிர்மலா சீதாராமனை கூட வச்சுக்கிட்டா?
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் ஊடகவியலாளர் Indrakumar Theradi அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
2026 மீண்டும் நம்ம ஆட்சியை பிடிக்கணும்னு சொல்லி பல்வேறு முயற்சிகளில் முதல்வர் ஈடுபடுறாரு. அரசு சார்பாக உங்களுடன் ஸ்டாலின், கட்சி சார்பாக ஓரணியில் தமிழ்நாடு, இது போன்ற பல்வேறு விஷயங்களை பண்ணுறாங்க. ஆனால் அவ்வளவு எளிதாக நீங்கள் ஆட்சியை பிடிக்க முடியாது அப்படின்னு இரண்டு நெருக்கடிகள், குறிப்பாக விஜயும் எடப்பாடி பழனிசாமியும் அவர்களும் கொடுக்குறத நம்ம பார்க்குறோம். இதில் முதல்ல விஜய் வந்து ஆகஸ்ட் 25ஆம் தேதி இரண்டாவது மாநாட்டுக்கான அந்த பந்தக்கால் நட்டிருக்கிறாரு. ஏற்கனவே சென்னையில் அந்த போராட்டத்தில் கூடிய கூட்டம் திமுகவுக்கு ஒரு பெரிய அச்சத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிலையில் இரண்டாவது மாநாட்டுக்கான தேதியை குறிச்சிட்டாரு. வாகை சூடும் வரலாறு திரும்பும் அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாரு. இந்த நெருக்கடியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நெருக்கடி அப்படின்றதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியல. ஏன்னா ஒரு கட்சியினுடைய ஆர்ப்பாட்டம் அப்படின்றது வந்து ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். அது எந்த கட்சியாக இருந்தாலும் என்ன கருத்தை முன்வைத்து ஆர்ப்பாட்டம் செய்கிறார்கள்னு. கடந்த 4 ஆண்டு காலமாக அதிமுக முன்னெடுத்த பல்வேறு ஆர்ப்பாட்டங்கள் அப்படின்றது பெரிய நகைச்சுவை ஆர்ப்பாட்டங்களாக தான் மாறிடுச்சு. அது எதுவுமே வந்து ஒரு கருத்தை முன்னிறுத்தியோ அல்லது திமுகவை வந்து ஒரு இக்கட்டுக்கு தள்ளியோ எந்த விதத்திலையும் எடப்பாடி பழனிசாமி செயல்படலை. காரணம் என்ன அப்படின்னா அவங்க வந்து கோமாளித்தனமாக அந்த போராட்டத்தை டிசைன் பண்ணுவாங்க.
ரொம்ப அடிப்படையாக பெட்ரோல் டீசல் விலையை குறைக்க சொல்லி மாநில அரசுக்கு எதிராக போராட்டம் பண்ணுவாங்க. சிலிண்டர் விலையை குறைக்க சொல்லி ஸ்டாலினுக்கு எதிராக போராட்டம் பண்ணுவாங்க. ஜிஎஸ்டி வரி விலக்கு கோரி மாநில அரசுக்கு எதிராக போராட்டம் பண்ணுவாங்க. அப்போ எங்கே எதை பேசணும்னே தெரியாமல் மற்றவற்றை தேவையில்லாத விஷயங்களை பேசுறது. அதற்கடுத்து காவல் நிலைய மரணம் அப்படின்றது குறித்து சமீபத்தில் ரொம்ப பெரிய பேசுபொருளாச்சு. அதனுடைய டிபேட்ஸுக்கு கூட ஏடிஎம்கே வரல. அதே சமயத்தில் இந்த பக்கம் அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் வந்து அவர்களுடைய எந்த விதமான ஆர்ப்பாட்டமும் எடுபடலை. மாறாக மாநில அரசினுடைய நடவடிக்கை அப்படின்றது ரொம்ப சீக்கிரமாகவே அவருக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுத்தது. இதற்கு மேலே வந்து அண்ணா யூனிவர்சிட்டி அவங்களால பேச முடியாத ஒரு நிலை. அப்போ இங்கே தான் விஜய் வந்து தன்னை வந்து எலிவேட் பண்ணுறாரு. என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஆர்ப்பாட்டத்தை அவர் முன்னெடுக்கிறது. கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட காவல் நிலைய மரணங்களால் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை வந்து மேடைக்கு கூட்டிட்டு வந்து எங்களுக்கு சாரி வேண்டாம், நீதி வேண்டும், மற்றவங்களுக்கு என்ன செய்ய போறீங்க அப்படின்னு கேட்டுட்டு கையில வந்து சாரி வேண்டாம் அப்படின்னு வச்சிருக்கிறவர் வந்து மீதி 24 பேர்கிட்ட எப்ப சாரி கேட்க போறீங்க அப்படின்னும் கேட்கிறாரு. அப்போ ஒரு ஏடிஎம்கே செய்யாத ஒன்றை நம்ம செய்ய போறோம் அப்படின்னா அதை எப்படி செய்யணும் அப்படின்றதுக்கு வந்து ஒரு பேட்டர்ன் இருக்கு. கிட்டத்தட்ட இப்போ நீங்கள் வந்து வீட்டில் வந்து இப்போ மேகி நூடுல்ஸ் கிண்டுறோம் அப்படின்னா அவன் போட்டிருப்பான் 2 மினிட்ஸ் அப்படின்னு போட்டிருப்பான். ஆனால் எந்த காலத்துலையும் 2 மினிட்ஸில் அந்த நூடுல்ஸு கிண்டி முடிக்க முடியாது. அது ஒரு 5-10 நிமிஷம் ஆகும். அதை விட சீக்கிரமாக விஜய் வந்து தன்னுடைய பேச்சை வந்து முடித்துக் கொள்கிறார். எந்த கருத்தையும் வந்து முன்வைக்காத ஒரு ஆர்ப்பாட்டம் வந்து அந்த ஆர்ப்பாட்டம். நீதி வேண்டும். என்ன நீதி வேண்டும்? யாரிடமிருந்து நீதி வேண்டும்? இனி காவல்துறை மரணங்கள் நிகழாமல் தடுப்பதற்கு ஏதாவது செய்ய சொல்லியிருக்கீங்களா? எதுவும் சொல்லலை. சரி, ரைட்டு. அதை தாண்டி வந்து இப்போ பாதிக்கப்பட்ட அஜித்குமாருடைய குடும்பத்தாருக்கு என்ன கேட்டிருக்கீங்க? இடையில கூட நியூஸ் பார்த்தோம், அந்த பையனுக்கு வந்து ரொம்ப ஒரு 50-60 கிலோமீட்டர் தள்ளி வந்து காரைக்குடியில வந்து வேலை போட்டிருக்கிறாங்க, பக்கத்திலே வேலை கொடுக்கணும் அப்படின்னு கேட்டார். குறைந்தபட்சம் அதையாவது பேசி இருந்திருக்கலாம். அப்படி கூட அவர் பேசல. அப்போ எதுவுமே முன்வைக்கப்படலை அந்த ஆர்ப்பாட்டத்துல.
ஒட்டு மொத்தமான மரணங்களுக்கு தான் நீதி கேட்குறாரு. ஒட்டுமொத்த மரணங்களுக்கும் நீங்கள் நீதி கொடுக்கணும். எப்படி நிவாரணம் கொடுத்தீங்களோ அதே போல் நிவாரணம் கொடுக்கணும்.
எது
இங்கே சாரி கேட்டது போல் அங்கே சாரி கேட்கணும். சிபிஐ விசாரணை அனுப்புனீங்க, அப்போ எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு நிலைப்பாடு, இப்போது ஒரு நிலைப்பாடு, இது போன்ற விஷயங்கள் வந்து சொல்கிறாருல அழுத்தமா.
இல்லை, இந்த தடவை காவல் நிலைய மரணம் அப்படின்றதுல டைரக்டா வந்து அங்க காவல்துறை சம்மந்தப்படுது. இந்த காவல்துறை சம்பந்தப்பட்டதை சிபிசிஐடியே விசாரித்தால் போதுமானது அப்படின்னு நீதிமன்றமே சொன்னதுக்கு பிறகும் கூட சிபிஐக்கு மாற்றுகின்ற முடிவை அறிவிப்பது வந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். காரணம் என்ன, இவங்க கேட்கலாம், ஏன் வந்து சிபிஐக்கு மாத்துறீங்க, சிபிஐ மேல கடந்த காலத்துல நம்பிக்கை இல்லைன்னு அவங்களுக்கு கொடுத்துருக்கிற பிளாங்கெட் ஆர்டரை வந்து ரத்து பண்ணது நீங்க தானே, இப்போ எதுக்கு சிபிஐ கிட்ட போறீங்கன்னு. ஆனா அதுல சிஎம் வந்து குறிப்பிட்ட வரி வந்து ரொம்ப முக்கியமானது. நீதி என்பது வழங்கப்படுவது என்பதை காட்டிலும் நீதி வழங்கப்படுகிறது என்பதை அனைவரும் உணர வேண்டும் அப்படின்றத வந்து குறிப்பிட்டு தான் மாத்துறார். காவல்துறையே பண்ணிட்டு காவல்துறையே விசாரிக்குமா, என்னப்பா இது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கும். இப்ப சிபிஐக்கு மாற்றியதுக்கு பிறகு அந்த விமர்சனத்தை தவிர்த்திருக்கிறாரு. எங்க தமிழ்நாடு அரசு தரப்புல நாங்கள் இதை ஆதரிக்கல, அந்த காவல்துறை அதிகாரிகளை நாங்கள் கைது பண்ணிட்டோம், மேற்கொண்டு ப்ரொசீட் பண்றதை சிபிஐ பண்ணட்டும் அப்படின்றது தான் அங்கே ஒப்படைக்கப்பட்டதற்கான காரணம். இப்போ இதில் வந்து மாநில அரசே விசாரிக்கட்டும் அப்படின்னா நீங்கள் பெட்டிஷனராக போட்டு மாநில அரசே விசாரிக்கட்டும், எப்படி வக்ஃப் போர்டுக்கு வழக்கு போட்டீங்களோ அது மாதிரி இதுக்கு ஒரு வழக்கு போட்டிருக்க வேண்டியதானே, அல்லது அஜித்குமார் தரப்பு வழக்கறிஞர்களிடம் பேசி அதை வந்து நீதிமன்றத்தில் கோரி இருக்க வேண்டியதானே. நீதிமன்றம் நினைச்சா சிபிஐ வேண்டாம், சிபிசிஐடியை கன்டினியூ பண்ணிட்டோம்னு சொல்ல முடியும்.
இல்லை, அதற்காகவே பதில் கொடுக்குறாரு.
என்ன சொல்றாங்க?
உங்களுக்கு சாதகமாக ஆர்எஸ்எஸ் பிஜேபி பின்னாடி ஒளிந்து கொள்வதற்காக சிபிஐ கொடுத்துருக்கீங்கிறார்.
அப்ப நீதிபதி அதை ஏன் ஏத்துக்கிட்டாரு? அப்ப நீதிபதியும் ஆர்எஸ்எஸ் பின்னாடி ஒளிந்து கொண்டாரா? ஸ்டேட் ஆர்கனைஸ்டு கிரைம்னு சொன்ன நீதிபதி ஆர்எஸ்எஸ்க்கு பின்னாடி ஒளிந்து கொண்டு இதை சிபிஐக்கு மாற்றுவதை வேடிக்கை பார்க்கிறாரா? அதையும் சேர்த்து பேசுங்க, ஏன் அதை பேச மாட்டீங்க? ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்கு பின்னாடி ஒளிந்து கொள்வது யார் அப்படின்றதுக்கு வருவோம். இப்போ விஜய் நடத்தின இந்த இதற்கு பிறகு இப்போ மாநாடு அறிவித்திருக்கிறார்கள். மாநாடு அறிவிக்கும் போது ஆடி மாசம் எதுவும் வேலை நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக இப்பயே உடனடியாக பந்தக்கால் நடுகின்ற வேலையை செய்திருக்கிறார்கள். தந்தை பெரியார போட்டோவில் வச்சுக்கிட்டு பந்தக்கால் நட போற அப்படின்றதே வந்து முதல்ல எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு தெரியல. அதான் ஆடி மாசத்துக்காக முன்னக்கூட்டியே மாநாடு நடக்க போறது ஆகஸ்ட் 25.
இல்லை, பெரியார் மட்டும் கொள்கை தலைவர் இல்லை, நிறைய பேர் இருக்கிறாங்கல்ல.
யார் யாரு? தந்தை பெரியார் இருக்கிறாரு, காமராஜர் இருக்கிறாங்க, அஞ்சலை அம்மாள் இருக்கிறாங்க, அம்பேத்கர் இருக்கிறாரு, வேலுநாச்சியார் இருக்கிறாங்க.
காமராஜர் இருக்கிறாரு, அண்ணா இருக்கிறார்.
இப்ப இவர்களுடைய வழியில் அப்படின்னு சொல்லும் பொழுது என்ன செய்ய போறோம்? இவர்கள் எல்லாம் போராடியது எதற்கு எதிராக? கர்ம வீரர் காமராஜர் அவர் வந்து விடுதலை போராட்டத்தில் மிகப்பெரிய ஈடுபாடுடையவராக பல்வேறு விடுதலை போராட்ட நிகழ்வுகளில் அவர் பங்கெடுத்திருக்கிறார். காந்திய வழியில் காங்கிரஸில் இணைந்து தொண்டாற்றி இருக்கிறார். ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு அந்த காமராஜருடைய வேலை என்னவாக இருந்தது? காமராஜர் ஆட்சி காலத்திலையும் இந்தி திணிப்பு போராட்டங்கள்லாம் வரும் பொழுது காமராஜர் பெரியாருக்கு வாக்குறுதி கொடுக்கிறார். திமுக அந்த வாக்குறுதி ஏத்துக்கல, அந்த போராட்டங்கள் எல்லாம் நடக்கிறது. காமராஜர் வீடு RSS all கொளுத்தப்பட்டது. இப்படி காமராஜருக்கு ஒரு பேக் ஹிஸ்டரி இருக்குது. அதே போல அஞ்சலை அம்மாள் இவங்க எடுத்து வச்சிருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ஒவ்வொரு நபர்களை எடுத்துக்கொள்வது அப்படின்றது அவங்களுடைய ஐடியா. அதன்படி அஞ்சலை அம்மாளை வந்து சாதிய வட்டத்திற்குள் சுருக்குவதற்காக எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். வேலுநாச்சியார் அவரை ஒரு குறிப்பிட்ட சாதிக்குரிய தலைவராக பிரகடனப்படுத்துவதற்காக வேலுநாச்சியார் எடுத்துக்கிறது. இன்னொரு பக்கம் அம்பேத்கர், தலித்துகள் எல்லாரையும் வந்து அம்பேத்கரை வச்சு கவர் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா. இப்போ இதுல பெரியார் முகத்தை காட்டாம அரசியலுக்கு வந்தா எடுபடாது. இன்னொன்னு, பெரியாரை நீர்த்து போக வைக்கின்ற வேலையை பார்க்கணும். பெரியார படத்துல வச்சிருக்கிறவர் பெரியாரிய கொள்கைகளை பிரச்சாரம் செய்வதற்காக என்ன செய்திருக்கிறார்? அதிமுக எடுத்துங்க, அதிமுக பெரியாரை பத்தி என்னைக்கும் பேசுறது இல்லை. ஆனா பெரியார்ன்ற கைத்தடியை காட்டி நம்ம மிரட்டுவோம் அதிமுகவை, நீ இதை செய்யக்கூடாது, நீ இதை செய்யணும் அப்படின்னு. காரணம் என்ன அப்படின்னா, அண்ணாவின் வழியில் வந்த கட்சி என்று அவர்கள் சொல்லிக் கொள்ளுகிற காரணத்தால். இப்போ பெரியாருடைய படத்தை நேரடியா போட்டு வர்றீங்களே, பெரியாருடைய வேலையே சுயமரியாதை பிரச்சாரம் தானே, அதுல உங்களுடைய பங்களிப்பு என்ன? எதுவுமே செய்யறது கிடையாது. இப்போ இந்த மாநாடு அப்படின்னு நடத்தப்படுவதே கூட, இந்த மாநாட்டிலே அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, இதே மாதிரி இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ் தான் கிண்டுவார். கையில எழுதி வச்சுட்டு ஒரு தீர்மானத்தை எழுதி வச்சு படிச்சுட்டு மீதி இருக்கிறவங்கள மற்றதை பேச விட்டுருவார்.
விமர்சனங்களுக்கு பதிலடி தானே. வெளியவே வரமாட்டாரு, போராட்டம் பண்ண மாட்டாருன்னு பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கும் பொழுது ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி அவ்வளவு கூட்டத்தை கூட்டினாரு.
இப்பயும் அவர் வெளியே இப்பயும் வரலையே.
இப்போ இன்னொரு மாநாடு நடத்துறாரு. திமுகவினரே டைரக்டா விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்கல்ல,
ஆர்ப்பாட்டம் நடத்தி அந்த இடத்துல வந்து பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவித்ததை தாண்டி,
திரும்பி நாங்க தரோம், சரி பண்ணி தரோம்னு சொல்லிட்டாங்கல்ல.
ஆமா நீங்க பெனால்டி கட்டி தான் ஆகணும். நீங்க சொல்லலைனாலும் மாநகராட்சி உங்கள்ட்ட இருந்து பெனால்டி வசூலிக்க தான் போகுது. நீங்க என்ன வந்து இதுல பெருந்தன்மையா, இதுல பெருந்தன்மைக்கு என்ன வேலை இருக்கு? உடைச்சது நீ, பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவிக்காதபடிக்கு இந்த கூட்டத்தை நாங்கள் நடத்தி கொள்வோம்னு தான் அனுமதியே வாங்கியிருக்கிறீங்க. சேதம் விளைவித்தால் அதற்கு உரிய அபராத தொகையை கட்ட வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு அரங்க கூட்டம் நடத்துறோம், அரங்க கூட்டம் நடத்துறோம்னா கூட டெபாசிட் தொகைன்னு ஒன்று கட்டுவோம். எது கட்டுறோம்? அங்கே ஏதாவது டேமேஜஸ் ஆயிருச்சு அப்படின்னா அந்த டெபாசிட்ல இருந்து எடுத்துப்பாங்க. அந்த டேமேஜஸ்க்கு நம்ம தான் பொறுப்பு. நீ கட்டி தான் ஆகணும். இன்னும் பெருந்தன்மையாலாம் ஒன்றும் நீங்க கொடுக்க வேண்டியதில்லை. நீங்க சட்டப்படி கொடுத்தாக வேண்டியது இருக்கு, அபராதம் கட்ட வேண்டியதை கட்டித்தான் ஆகணும். இதுல நாங்க வந்து சரி பண்ணி கொடுக்குறோம். சரி, நீ என்ன பண்ணுவ? அதுல ஒரு கான்ட்ராக்டரை போட்டு நாங்களே வந்து பேட்ச் ஒர்க் பார்க்குறோம்னு சொல்லிட்டு கான்ட்ராக்டர்கிட்ட பேமெண்ட் அடிக்கிறதுக்காக இந்த வேலையை பார்க்க வரியா? சந்தேகம் வருது இல்ல? அப்போ இந்த மாநாட்டில் அந்த ஆர்கனைஸ் பண்ண க்ரௌடு, அந்த சிவானந்தா சாலை வந்து ரொம்ப பிரபலமான இடம். அந்த இடத்துல வந்து அண்ணா அரங்கம்னு கூட ஒரு அரங்கம் இருக்கிறது. பல்வேறு போராட்டங்கள் அந்த இடத்துல நடைபெற்று இருக்கிறது. நானே அதை கவர் பண்றதுக்காக போயிருக்கிறேன். சிபிஎம் உள்ளிட்ட கட்சிகள் வந்து தொழிலாளர்களுடைய நலனுக்காக போராட்டங்கள்ல இருந்து பல விஷயங்களை நடத்தி இருக்கிறாங்க. எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் அழகாக நடத்தக்கூடிய இடம் தான் அது. வள்ளுவர் கோட்டம் பப்ளிக்கா எல்லாரும் முன்னாடி இருக்கக்கூடிய இடம் தான். அந்த வள்ளுவர் கோட்டத்துல திமுக வந்து மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்கள் எல்லாம் அந்த இடத்துல நடத்தி இருக்கு. பல ஆயிரக்கணக்கானவர்களை திரட்டி நடத்தி இருக்கிறாங்க. திருமா நடத்தி இருக்கிறார். யாருமே எந்த இடத்துலயாவது பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவித்திருக்கிறார்களா? கிடையாது. ஆனா நீங்க விளைவிச்சிருக்கீங்க. காரணம் என்ன அப்படின்னா, வந்தவர்கள் ஒரு காசுக்காக வந்தவங்க கிடையாது, மாறாக ஒரு ரசிக வெறியால் வந்தவர்கள். அந்த ரசிக வெறியால் வந்தவர்கள் தான் இந்த வெறி செயலில் ஈடுபட முடியும். அவங்க ஏறி என்னென்ன பண்றாங்கன்னு பாருங்க. ஒருத்த கம்பை உருவிட்டு ஓடுறான். அந்த கம்பை உருவிட்டு ஓடுறவன் சரி கொடிக்காக எடுத்துட்டு போறான்னா கொடியை உருவி வீசிட்டு அந்த கம்பை தூக்கிட்டு போறான். இன்னொருத்தன் வந்து அங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களை போய் மிரட்டுறான் அங்க இருக்க காட்சிகளை பதிவு செஞ்சதுக்காக. இன்னொருத்தர் வந்து எதுக்கு வந்தாருன்னே தெரியல, எனக்கு அல்லு அர்ஜுனும் ராம் சரணும் ஃபேன்ஸ்ன்னு சொல்லிட்டு பேட்டி கொடுக்குறாரு. இந்த இடத்துலதான் தவெக யாரு அப்படின்றது சுயரூபம் வெளிப்பட்டிருக்கிறது. விஜய் வந்தாரே, வந்தவர் என்ன செய்தார்? நேரா மேல வந்தாரு. வந்த உடனே ஒரு 5 நிமிஷம் கோஷம், 5 நிமிஷம் பேசணும், கிளம்பிட்டோம், அவ்வளவுதான். விஜயனுடைய பிரசன்ஸே 10 நிமிஷம் தான், அவ்வளவுதான். அதுக்கு மேல ரோலே கிடையாது. அப்போ உங்களுடைய ஆர்ப்பாட்டம், உங்க ஷூட்டிங் ஸ்பாட்ல கூட இதை விட நீங்க அதிக நேரம் செலவிட்டு இருப்பீங்க. அதுக்கு கூட நீங்க அந்த மேடையை பயன்படுத்த மாட்டீங்க அப்படின்னா இவ்வளவுதான் உங்களுடைய லட்சணம்ன்றது அம்பலப்பட்டிருக்கிறது. ஒரு எதிர்கட்சியாக செயல்படுவதற்கு தகுதியற்ற ஒரு கட்சி என்று தன்னைத்தானே நிரூபித்திருக்கிறது அந்த ஆர்ப்பாட்டத்துல.
இல்லை, அந்த கூட்டத்தை பார்த்து தானே இன்றைக்கு திமுகவுடைய முக்கிய தலைவர்கள்லாம் விஜய்க்கு ரிப்ளை பண்றாங்க.
என்ன ரிப்ளை பண்றாங்க?
பல்வேறு விமர்சனங்கள். இப்போ துரைமுருகன் சொல்றாரு, இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா சட்டமன்ற உறுப்பினர் கூட ஆக முடியாதுங்கிறாரு. அப்பாவு சொல்றாரு, அவர் அம்மாவை வந்து ஒரு கிறிஸ்டின், கிறிஸ்தவ, இது போன்ற விமர்சனங்களை வந்து அந்த கூட்டத்தினுடைய அச்சத்தின் வெளிப்பாடு தானே பார்க்க முடியும்.
பத்திரிகையாளர்கள் கேட்டதற்கு பதில் சொல்லப்பட்டிருக்கிறது.
இல்லை, திமுக விஜய்க்கு பதில் சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்துருச்சு.
இல்ல, எதிர்கட்சியா இருக்கும்போது யாரா இருந்தாலும் பதில் சொல்லதானே போறாங்க. இப்ப தாவேக்கான்னு ஒரு கட்சி இருக்கு, அந்த பக்கம் அதிமுகன்னு ஒரு கட்சி இருக்கிறது.
உள்ளபடியே இதுல அசிங்கப்பட வேண்டியது, வெட்கப்பட வேண்டியது எடப்பாடி பழனிசாமி தான். நம்மளை பத்தி பதில் சொல்லிட்டு இருந்த திமுக காரங்க நம்மளை பத்தி பேசாம விஜயை பத்தி பேசுறாங்களே அப்படின்றது கேள்வியே. பத்திரிகையாளர்கள் கேள்வியே யாரை பத்தின கேள்விகள் கேட்கப்படுது அப்படின்னா விஜய் பற்றின கேள்விகள் தான் கேட்கப்படுகிறது. இதற்கு முன்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, நானும் பத்திரிகையாளர் சந்திப்புகளுக்கு போயிருக்கிறேன், செய்தி சேகரிக்க களத்துக்கு போயிருக்கிறேன். அப்படி போகும்போதெல்லாம் ஒரு விஷயம் என்ன தெளிவா இருக்கும் அப்படின்னா, டிஎம்கே அப்படின்னா ஃபர்ஸ்ட் லைன் ஆஃப் அட்டாக் வந்து ஏடிஎம்கேனுடைய கேள்விகள், அதற்கு பிறகு பாஜக தொடர்பான கேள்விகள், அதற்கு பிறகுதான் சீமான் தொடர்பான கேள்விகள். இப்படி வரும் பொழுது இந்த அதிமுக பாஜகவுக்கு பதில் சொல்றதுலேயே வந்து ஒரு 15-20 நிமிஷம் போயிடும். அதுக்கப்புறம் நாம் தமிழர்ன்ற கேள்வி வரும் பொழுது அரசியல் பேசிட்டு இருக்கோம் போயா அப்படின்னு சொல்லிட்டு நகர்ந்து போயிருவாங்க. இப்போ ஓப்பனிங் கொஸ்டினே எப்படி வருது அப்படின்னா, நடிகர் விஜய் நடத்திய ஆர்ப்பாட்டத்துல தான் கேள்வியே வருது. எடப்பாடி பழனிசாமியை பற்றிய கேள்விகளை காணாம போயிருச்சு. என்ன அர்த்தம்? அப்ப எடப்பாடியினுடைய இடம் தான் காலியா போயிருக்கே தவிர திமுகவினுடைய இடம் காலி ஆகல. விஜய் வந்து திமுகவோட ஃபைட் பண்றேன்ற பேர்ல அந்த இடத்த அவர் எடுக்க வர்றாரு. நீங்க தானே அந்த இடத்துக்கு போட்டியான ஆளு, அந்த இடத்துல நீங்க தானே நின்று இருக்கணும். எங்க போனீங்க? என்ன சொல்றாரு? அமித்ஷா வீட்டு கதவை தட்டினேன். ஆமா தட்டுனேன், தட்டுனா கிடைக்கும். என்ன கிடைக்கும்? தமிழ்நாட்டுக்கு நலன் கிடைக்கும். என்ன நலன் கிடைத்தது அமித்ஷாவில் தமிழ்நாட்டுக்கு? கதவை தட்டினேன்னு வெக்கமே இல்லாம பேட்டி வேற கொடுக்கிறார். அப்போ உண்மையிலேயே திமுகவுக்கு எதிராக அதிமுக அப்படின்ற அந்த ஈக்குவேஷனை விஜய் வைத்து உடைப்பது யாருடைய நோக்கம்? அதிமுகவினுடைய வாக்குகள் உடைய வேண்டும், அதிமுக ஒன்றுபட்டு இருக்கக்கூடாது என்பது யாருடைய அஜெண்டா? அது பாஜகவினுடைய அஜெண்டா. அதை தான் ஆரம்பத்திலிருந்து நம்ம பார்க்கிறோம். 2018ல இருந்து என்ன நடக்குது அப்படின்னா, ஓ பன்னீர்செல்வம் கலட்டி விடப்படுகிறார், அடுத்து சசிகலா கலட்டி விடப்பட்டார், அடுத்து டிடிவி தினகரன் கலட்டி விடப்பட்டார், அதுக்கப்புறம் கட்சியில் இருந்த மூத்த நிர்வாகிகள் எல்லாம் கலட்டி விடப்பட்டார்கள். இதன் மூலமாக என்ன நடந்தது அப்படின்னா, அதிமுகவுக்கு ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்களுடைய வாக்குகள் பெரிய அளவுக்கு விழாது அப்படின்ற ஒரு நிலையை உத்தரவாதப்படுத்துறாங்க. அதற்கு அடுத்து அந்த சமுதாயத்திலிருந்து ஒரு தலைவரை பாஜக தலைவராக நியமிக்கிறாங்க. இனி அந்த வாக்குகள் பூரா எனக்குன்னு சொல்லிட்டு ஒரு கிளைமுக்கு வர்றாங்க. அடுத்து பாஜகவோட கூட்டணி, சிறுபான்மையினர் ஓட்டு உனக்கு கிடைக்காது. அப்போ திமுகவை பிடிக்காத அதிமுகவை பிடித்த சிறுபான்மையினர் வாக்குகள் யாருக்கு போகும்? ஏடிஎம்கேக்கு போக முடியாது, ஏன்னா பிஜேபி உள்ள வந்துருச்சு. அப்ப யாருக்கு போகும் அப்படின்னா விஜய்க்கு போகும். அப்ப அவருடைய ரோலே என்ன அப்படின்னா, அதிமுக என்கின்ற கட்சியிலிருந்து உதிரக்கூடியது எல்லாவற்றையும் நீ பொறுக்கணும், நீ பெருசா வளர்ந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா அவர் நிக்க மாட்டாருன்றது பாஜகவுக்கு நன்றாக தெரியும். அதனால தான் ஒவ்வொரு பிரஸ் மீட்லையும் அமித்ஷாவிடம் ஒரு கேள்வி முன்வைக்கப்படுகிறது, விஜய் வருவாரா மாட்டாரா, விஜய் வருவாரா மாட்டாரா அப்படின்ற கேள்வி வந்து தொடர்ந்து முன்வைக்கப்படுகிறது. இப்ப இவங்களுக்குள்ளதான் நெக்சஸ், திமுக எதிர்ப்பு வாக்குகளை சிதறடிப்பது அப்படின்னு. உண்மையிலேயே திமுகவை ஆட்சியிலிருந்து வெளியேற்றுவதுதான் நோக்கம் அப்படின்னா அந்த நோக்கத்துக்கு அவ்வளவு பேர் சேர்ந்து நின்றுக்கணுமே, அதுக்கு வந்து ஒரு தார்மீகமான காரணத்தை மக்கள் மத்தியில முன்வைக்கணுமே, அதுக்கு மக்களை கன்வின்ஸ் பண்ணணுமே. இப்ப திமுக வந்து பாஜக எதிர்ப்புன்றதை பிரதானப்படுத்தும் பொழுது ஏன் பாஜக வேண்டாம் அப்படின்றது குறித்து மக்கள் மத்தியில விழிப்புணர்வை ஏற்படுத்துவாங்க. இப்ப நீங்களே ஓப்பனிங்ல குறிப்பிட்டீங்க, ஓரணியில் தமிழ்நாடு என்று கட்சி ரீதியாகவும் உங்களுடன் ஸ்டாலின் என்று ஆட்சி ரீதியாகவும் மக்களுடைய குறைகளை தீர்ப்பதற்கு, ஆட்சிக்கும் கட்சிக்கும் செல்வாக்கை பெருக்கிக் கொள்வதற்கு, உறுப்பினர்களை பலப்படுத்திக் கொள்வதற்கு, பூத் லெவல்ல ஒரு ஓட்டை கன்சால்டேட் பண்றதுக்கு திமுக வேலை நடக்குது அப்படின்னு. இது மாதிரி ஏடிஎம் இப்ப நம்ம பத்திரிகையாளர் தான்.
இந்த சுற்றுப்பயணம் போறாருல, தமிழகம் மீட்போம் மக்களை காட்போம்னு புள்ளி விவரங்களோடு சொல்றாருல.
அதுக்கு மேல என்ன
திமுக ஆட்சியில விலைவாசி உயர்வு என்ன, இப்ப இருக்கக்கூடிய விலைவாசி உயர்வு என்ன, ஸ்டாலினுடைய 4 ஆண்டு சாதனையை அவருடைய பையனை முதல் எம்எல்ஏவாக்கி அமைச்சராக்கி துணை முதல்வர் ஆக்குனது தான் அப்படிங்கிறாரு.
என்ன புள்ளி விவரம் சொல்றாருன்னா, அவரும் இதே தான் சொல்றாரு. அது மட்டுமா சொன்னாரு? ஓரணியில் தமிழ்நாடுன்னு சொல்றாங்க, புதுமை பெண் திட்டம்னு சொல்றாங்கன்னு திமுகவினுடைய பிரச்சாரகராக மாறி இருக்கிறார்.
அதெல்லாம் நாடகம்னு சொல்லிட்டாருல.
இதை சொல்லிதான் அவரும் பேச வேண்டியது இருக்கு. இதெல்லாம் சொல்லி உங்களை ஏமாத்த பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்படி ஏமாற்றப்படுகிறார்கள் அப்படின்னு ஏதாவது ஒரு லாஜிக் சொல்லுங்க. மக்களை லாஜிக்ஸ் கன்வின்ஸ் பண்ணணும்ல, அல்லது ரெட்டாரிக் கன்வின்ஸ் பண்ணணும். ரெண்டுமே எடப்பாடி பழனிசாமி கிட்ட இல்லை. ஒரு தலைமைக்கு தேவையான எந்த விதமான நற்குணங்களும் எடப்பாடி பழனிசாமியிடம் இல்லை. ரெண்டாவது, தலைமைக்கு தேவையான நற்குணங்களை விட்டுருங்க, ஒரு நல்ல பேச்சாளருக்கு தேவையான குணாதிசயங்கள் கூட எடப்பாடி பழனிசாமியிடம் இல்லை. மாறாக அவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, மக்களிடமிருந்து ரொம்ப அந்நியப்பட்டு அவருடைய பேச்சுக்களை வடிவமைத்து வைத்திருக்கிறார். இப்போ முதல்ல ஒரு 2-3 நாள் செம ட்ரால் ஆயிருச்சு, கூட்டம் இல்லை அப்படின்றது. மக்கள் வெள்ளத்துல ஊர்ந்து வந்தேன்னு அவர் சொல்லும் போதே லைவ்ல காட்டுறாங்க, யாருமே இல்லாம தனியா அந்த கேரவான் மட்டும் வந்துகிட்டு இருக்கிறது பார்க்க முடிகிறது. உடனே லோக்கல்ல இருக்கக்கூடிய ஆட்களை திரட்டி கீழே வந்து க்ரௌடை ரெடி பண்ண வைக்கிறாங்க. சரி, ரெடி பண்ணீங்கல்ல, ஏதாவது ஒரு முழக்கத்தை முன்வைங்க, ஒரு பாசிட்டிவ். இப்ப திமுக 2021க்கு முன்னாடி எடுத்த கேம்பெயின் பேர் என்ன? ஒன்றிணைவோம் வா. இன்னைக்கு கேட்டாலும் தெருமுக்கில் இருக்கிற டீ கடைக்காரர் கூட சொல்லுவார் ஒன்றிணைவோம் வா. ஏன்னா போர்டு மாட்டி விட்டு போனாங்க ஒவ்வொரு இடத்துலையும் வந்து, உங்கள்கிட்ட இந்த போர்டு நாங்கள் வச்சுக்கலாமா, உங்களுடன் ஸ்டாலினோ அல்லது வந்து விடியல் பயணம் அப்படின்னோ அல்லது வந்து இதுன்னோ ஏதோ ஒன்று வச்சுக்கலாமா அப்படின்றத கேட்டாங்கல்ல. இந்த முழக்கம் எங்க போச்சு எடப்பாடிக்கிட்ட? அவரு அந்த பத்திரிகையில வந்து செய்தியை பாருங்க, அதுல வந்து இது முழக்கம்னு சொல்றாரு. 10 முழக்கம் முன் வச்சிருக்கிறாரு. அதுல எந்த முழக்கத்தையாவது முன் வச்சு அவர் பேசுறாரா? அதை பிராண்ட் பண்ணியிருக்கிறாரா? எதுவுமே செய்யாம எடப்பாடி பழனிசாமியால எப்படி வெற்றியை ஈட்ட முடியும்? ரெண்டாவது, வாக்குகளை ஒருங்கிணைப்பது ரொம்ப முக்கியம். அதற்கு கருத்தை ஒருமித்த வகையில இப்ப விசிகாவுக்கும் திமுகவுக்கும் பிரச்சனை அப்படின்னு தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருந்து செய்தி பரப்பிவிடப்படுகிறது. நேற்று திருமாவளவன் சொல்றாரு, நம்ம போடுற ஓட்டுல வந்து குத்துற குத்துல பட்டன் பொத்தலா போகணுன்ற அளவுக்கு அவர் சொல்றாரு. 25% ஓட்டு எங்க ஓட்டா இருக்கும், நீங்க கவலைப்படாதீங்க, நாங்க உங்க கூட நிக்கிறோம்னு பேசுறாரு. இது மாதிரி பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அமித்ஷாவை வைத்துக்கொண்டு, எடப்பாடி பழனிசாமியை வைத்துக்கொண்டு, உங்களுக்கு விழுகின்ற வாக்குகள் எங்களுடைய வாக்குகளாக இருக்கும், எங்கள் வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல் உங்கள் வாக்கு வங்கியாக மாற்றுவோம், நாம் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்ல முடியுமா அவங்களால? ஏன் சொல்ல முடியல? ஏன்னா ரெண்டு பேருக்கு நடக்கிறது அதிகார சண்டை. அந்த அதிகாரத்தை யார் கைப்பற்றுவது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிக்கு அதிகாரத்தை கைப்பற்றுவதுன்ற தாண்டி தன்னை காப்பாற்றிக் கொள்வது. 32 வழக்குகள் அவர் மீது சுமத்தப்பட்டிருக்கிறது. 32 வழக்குகள்ல அவருடைய சம்பந்தி ஏடாகூடமாக சிக்கி இருக்கிறார். அவர் மீது மட்டுமே 7-8 வழக்குகளுக்கு மேல இருக்கு. சம்பந்தினா இவருடைய மகனுக்கு பொண்ணு கொடுத்தவர். அப்ப இவருடைய மகன் மீது அந்த வழக்கு பாய்கிறது. இவருடைய கூட இருக்கக்கூடிய சகாக்கள், இவருடைய நெருங்கிய உறவினராக இருந்த தங்கமணிக்கு பல்வேறு நெருக்கடிகள் இருக்கிறது, வேலுமணிக்கு பல்வேறு நெருக்கடிகள் இருக்கிறது, சேலம் இளங்கோவன் பல்வேறு நெருக்கடிகள் இருக்கிறது. ஒவ்வொருத்தரையும் கேஸ்ல இருந்து காப்பாத்தினா மட்டும்தான் எடப்பாடி பழனிசாமியால சுதந்திரமா செயல்பட முடியும்.
இல்லை, இதெல்லாம் திமுகவுடைய யூகங்கள் அப்படிங்கிறார். எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை, இணக்கமாக தான் இருக்கும், 210 தொகுதிகளில் வெல்வது உறுதின்னு ரொம்ப.
இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை வச்சு ரெய்டு நடத்துறது திமுகவா? இடியை வச்சு ரெய்டு நடத்துறது திமுகவா?
இல்லை, அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள எந்த பிரச்சனையுமே இல்லை, நீங்க வந்து பொய்யா சொல்றீங்க.
எந்த பிரச்சனையும் இல்லைன்னா அமித்ஷா எதுக்காக ஆட்சியில பங்குன்னு பேசுறாரு? நீங்க வந்து இல்ல தனித்தாட்சி அமைப்போம்னு சொல்றீங்க.
எடப்பாடி மறுத்து பேசுறாருல, அதிமுக தனித்த ஆட்சின்னு சொல்லிட்டாருல பதில்.
மறுத்து பேசுறாருன்னா என்ன அர்த்தம்? உள்ள பிரச்சனை இருக்குன்னு தான் அர்த்தம். அதனாலதானே மறுக்கிறார் அதை. அந்த கூற்றை ஏன் மறுக்கிறீங்க? அது தப்புன்னு கண்டிங்க, அல்லது வந்து இல்ல அவர் அப்படி சொல்லலைன்னு சொல்லணும். அவர் அப்படி சொன்னாருன்றது உறுதிப்பட்டுருது இப்ப மறுத்துட்டாருன்ற பட்சத்திலேயே. அப்போ ரெண்டு பேருக்கு இடையில என்ன டேர்ம்ஸ்ல கூட்டணி வச்சிருக்கோம்னு இப்போ வரைக்கும் ஒரு கன்க்ளூஷனுக்கு வர முடியல. ரெண்டாவது, திமுகவை வீழ்த்துவது அப்படின்ற அந்த அஜெண்டால இருக்கக்கூடிய ஓட்டைகள், திமுகவை வீழ்த்துவது அப்படின்றதான் உங்களுடைய அஜெண்டா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, திமுகவை பற்றி மக்கள் மத்திய ஒன்றும் இல்லை. இப்போ 2018-19 திமுக என்னென்ன செய்து கொண்டிருந்தது, அதுல கால்வாசியாவது எடப்பாடி பழனிசாமி செய்திருக்கிறாரா? போராட்டம் பண்ணியிருக்கிறாரா? ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கிறாரா? சரி, இதை விடுங்க. அவருக்குன்னு 30% ஓட் பேங்க் இருக்கு அதிமுகவுக்குன்னு. அதை தக்க வைப்பதற்கு அதிமுகவினுடைய ஒன்றிய நகர பேரூர் செயலாளர்கள்லாம் என்ன செய்யறாங்க? அவங்களுடைய வேலை என்ன? அவங்க இப்போ வரைக்கும் தெருவுக்கே வராமல் இருக்கிறாங்க, வர மறுக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, பாஜக காரனையும் கூட கூட்டிட்டு போக வேண்டியதா இருக்குது. அவனை ஊருக்குள்ள எவனும் மதிக்க மாட்டாங்க. அவனை கூட்டிட்டு போய் ஓட்டு கேட்க போனா நல்லபடியா தண்ணி கொடுத்து உபசரிக்கிறவன் கூட கதவை சாத்திட்டு போறாங்க அப்படின்னா, பாஜக காரர் ஒருத்தர் சொன்னாரு நயினார் நாகேந்திரன்ட்ட, சோறு வேணா போடுறோம் சாப்பிட்டு போ, ஓட்டு மட்டும் கேட்காத போட மாட்டோம் அப்படின்னு மக்கள் சொல்றாங்கன்னு பிரஸ்ஸை வச்சுக்கிட்டு நயினார் நாகேந்திரன்ட்ட ஒரு பாஜகவினுடைய ஒன்றிய செயலாளர் கதறாரே. அப்ப இவர் மேல என்ன சொல்றாங்க? திமுகவுக்கு எதிராக மக்கள் திரண்டுட்டாங்கன்னு. இங்க என்ன சொல்றாங்க? சோறு கூட போடுறேன் நான், ஆனா ஓட்டு கேட்டு வந்துடாதன்னு மிரட்டுறாங்கன்னு பாஜக காரரே ஒத்துக்கிறாரு. அப்ப என்ன அர்த்தம்? மக்கள் மத்தியில ஒரு செல்வாக்கு மிக்க ஆட்சியாக இந்த ஆட்சி இருக்கு. ரெண்டாவது, கட்சியை பலப்படுத்துகின்ற வேலைகள், திமுக இளைஞரணி பார்க்கிற வேலைகள்ல ஒரு 0.5% அதிமுக பார்த்துருக்குமா? அதிமுக மேடைகள்ல இளம் பேச்சாளர்கள் அப்படின்னு ஒரு கூட்டத்தை காட்ட முடியுமா? கூட்டத்தை விடுங்க, ஒரு ஆளை காட்ட முடியுமா? ஏன் காட்ட முடியல? காரணம், இளைஞர்கள் மத்தியில வேலையை பார்க்கல. அப்போ கட்சியை வளர்க்கறது ரொம்ப முக்கியம். எதிர்கட்சியா இருக்கும்போது தான் கட்சியை வளர்க்க முடியும். அப்படி வளர்க்கறதுக்கான வேலையை பார்க்கவே இல்லை. ஆளுங்கட்சியா இருக்கும்போதும் பார்க்கல, எதிர்கட்சியா இருக்கும்போதும் பார்க்கல. தன்னை காப்பாத்திக்கிறதுக்கே அவருக்கு நேரம் வந்து போதுமானதாக இருக்கிறது. ஒரு பக்கம் செங்கோட்டையன் இருக்கிறாரு, இன்னொரு பக்கம் எஸ்பி வேலுமணி இருக்கிறாரு, இன்னொரு பக்கம் தங்கமணி இருக்கிறாரு, இன்னொரு பக்கம் ஓ பன்னீர்செல்வம் இப்ப தனியா கட்சி ஆரம்பிக்க போறேன்னு நிற்கிறாரு. சரி, திமுகவை எதிர்ப்பதற்காக ஒன்றிணைந்திருக்கிறோம். யார் யார் இணைஞ்சிருக்கீங்க?
பாஜக, அதிமுக வேற
பாமக வருங்கிறாரு,
வரலாம். இன்னும் முடியலையே, பாமகவுடைய பேச்சுவார்த்தை இன்னும் முடியலையே, தனியா தானே ஓடி.
GK Vasan இருக்கிறாரு, இன்னும் பல்வேறு கட்சிகள் இருக்கிறாங்க.
GK Vasan வந்து இருந்தாலும் இல்லாட்டியும் யாருக்கும் எந்த இழப்பும் கிடையாது, எந்த லாபமும் கிடையாது. GK Vasan என்பவர் தனிநபர். அவருக்கு தொகுதிக்கு 1000 ஓட்டு கூட கிடையாது. அவருடைய வேலையை வந்து ராஜ்யசபால இடம் வாங்கணுன்றது தான். அதுக்கு உங்களுக்கு யார் யார்கிட்டலாம் பேச்சுவார்த்தை நடத்தி கொடுக்கணுமோ அதை நான் பண்ணி தர்றேன்னு அவர் வந்து ஒரு புரோக்கரேஜ் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு.
இல்லை, இதே கூட்டணி தான் கடந்த தேர்தலில் இருந்தாங்க. திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஒரு சிறு வித்தியாசம் தானே வாக்கு சதவீதத்தில். அந்த
திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் சிறு வித்தியாசம் தானே. அந்த சிறு வித்தியாசத்தை 2021 பார்த்துட்டோம்ல, அதை ஏன் ஓவர் கம் பண்ண முடியல? அந்த சிறு வித்தியாசத்தில் ஏற்பட்ட இழப்பு என்ன? 39 தொகுதி. சிறு வித்தியாசம் அப்படின்னா நீங்க வந்து ஒரு 15 சீட்டு ஜெயிச்சிருக்கீங்க, 10 சீட்டு ஜெயிச்சிருக்கீங்க அப்படின்னா பரவாயில்ல. பாஜகவுக்கு பின்னாடி போயிருக்கீங்களே, நாம் தமிழருக்கு பின்னாடி போயிருக்கீங்களே, இது எப்படி சாத்தியம்? சிறு வித்தியாசம் தானே. சிறு வித்தியாசம் வந்து 10 தொகுதிக்கு மேல டெபாசிட்டை காலி பண்ணிருச்சே. அப்போ எவ்வளவு மார்ஜின்ல தோக்குறோன்றது இல்ல பிரச்சனை, எவ்வளவு ஜெயிக்கிறோன்றது தான் மேட்ரு. ஜெயிச்சதுக்கு பிறகு நீங்க வந்து மார்ஜினை பத்தி பேசலாம், 1% ஜெயிச்சாலும் ஜெயிச்சிட்டண்டா அப்படின்னு பேசலாம். ஆனா ஜெயிக்கலையே, எந்த வெற்றியும் பதிவு செய்யாத தலைவராக எடப்பாடி இருக்கிறாரே. காரணம் என்ன? எல்லா தேர்தல்கள்லையுமே சிறு வித்தியாசம் தான் தீர்மானிக்குது. திமுக 2016 நடந்த தேர்தலில் எதிர்கட்சியா மாறிச்சு அப்படின்னா 1.5% தானே போச்சு. ஆனா 1.5% தானே உங்களோட ஆட்சிக்கு கொண்டு வந்தது. அப்ப எடப்பாடி பழனிசாமி அந்த 3% அப்ப 5% லாபமா மாத்துறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா நம்பிக்கைக்குரிய வகையில செயல்படணும். ஒரு நம்பிக்கையை உருவாக்குகின்ற பேச்சுக்களை அவர் வெளிப்படுத்தணும். என்ன நம்பிக்கையை கொடுத்திருக்கிறார் மக்களுக்கு? அவர் தர நம்பிக்கை என்ன? நான் உங்களை காப்பாற்றுவேன். யாரோட சேர்ந்து? பாஜகவோட சேர்ந்தா? பெண்கள் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவோம். யாரோட சேர்ந்து? மணிப்பூர்ல பெண்களை நிர்வாணப்படுத்தி ரோட்ல இழுத்துட்டு வந்தானே அவங்க கூட சேர்ந்தா? மக்களுடைய பண புழக்கத்தை நாங்கள் உத்தரவாதப்படுத்துவோம். யார்? நிர்மலா சீதாராமனை கூட வச்சுக்கிட்டா? மாநிலத்தை அமைதியாக தமிழ் மொழியை நாங்கள் காப்பாற்றுவோம், தமிழ் மொழி வளர்ச்சிக்கு பாடுபடுவோம். யார்? அமித்ஷா கூட வச்சுக்கிட்டா? நாங்க வந்து ஊர்ல சாதி கலவரம் நடக்காம பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லுவாரா? சொல்லவே மாட்டார். முதல்ல அதை ஊருக்குள்ள சாதி பிரச்சனை இல்லாம பார்த்துப்போம். யார? நயினார் நாகேந்திரனை கூட வச்சுக்கிட்டா? ஊருக்குள்ள ரவுடிஸ் எல்லாம் பார்த்துப்போம். யார்? ரவுடி கூடாரமாவே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பாஜகவை கூட வைத்துக் கொண்டா? என்ன அடிப்படையில் அவர் மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்பாரு? திமுகவை நிராகரிப்பதற்கு மக்களுக்கு வந்து ரொம்ப பெரிய இதெல்லாம் தேவையில்லை, ஒரு சின்ன கோப்பு தான் தேவை. அந்த சின்ன கோப்பை கொடுக்கறதுக்கு உங்களால முடியல அப்படின்னா நீங்க வந்து ரொம்ப இன்னெஃபிஷியன்டான தலைவர். எவ்வளவு சாதனைகளை கொடுத்த ஆட்சியாக இருந்தாலும் அவர்களை தோற்கடிக்க முடியும். கலைஞர் வந்து அப்படி பார்த்தா கலைஞருடைய ஆட்சி என்பது தமிழ்நாட்டில் வந்து 77ல இருந்து கண்டினியூஸா இருந்திருக்கணும். ஏன் வர முடியல? அப்ப மக்கள் ஏதோ ஒரு சின்ன பிசுறுல வந்து தீர்மானிக்கிறாங்கல்ல, அதை எடப்பாடி பழனிசாமியால ஃபைண்ட் அவுட் பண்ண முடியல. அதை ஃபைண்ட் அவுட் பண்றது யாருடைய வேலை அப்படின்னா ஒரு தலைவருடைய வேலை. அதை வந்து விஜயாலையும் செய்ய முடியாது, எடப்பாடியாலையும் செய்ய முடியாது. இவங்க இதை கண்டுபிடிக்காதனாலதான் ஆட்சி தொடருதா அப்படின்னா இல்லை. முன்ன மாதிரி திமுக கோட்டை விட்ட பல இடங்களை வந்து இப்போ இருக்கக்கூடிய திமுக கோட்டை விடலை. முன்பு வந்து திமுக வந்து தன்னுடைய திட்டங்களை வந்து பிராண்டிங் பண்ணிக்கிறதுல வந்து அவ்வளவு கான்சியஸா இருந்தது கிடையாது.
அது ஆட்டோமேட்டிக்காக சில விஷயங்களுக்கு நடந்தது. எதுலனா கலைஞர் வீடு, கலைஞர் டிவி அப்படின்னு சொல்லிட்டு 2-3 விஷயங்கள்ல மட்டும்தான் இருந்ததே தவிர பெரிய அளவுக்கு வந்து இந்த பிராண்டிங் கான்சியஸ்னஸ் அவங்கள்ட்ட இல்லை. இப்போ அப்படி இல்லை. ஆரம்பத்திலிருந்தே அனைத்தையும் ரொம்ப கவனமாக தங்களுடைய பிராண்டா மாத்துறாங்க. புதுமை பெண் திட்டமா இருக்கட்டும், அல்லது நான் முதல்வன் திட்டமா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து அவங்களுடைய ஒரு பிரீமியம் பிராண்டா அவங்க மாத்தி வச்சிருக்கிறாங்கல்ல. இதை வந்து எடப்பாடி பழனிசாமியால பிரேக் பண்ண முடியல. காரணம் என்னன்னா மக்கள் நேரடியாக பலனடைந்தவர்களாக இருக்கிறார்கள். இப்ப விஜய் எடுத்துப்போமே, இப்ப விஜய் வந்து இளைஞர்கள் வாக்குகளை குறிவைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இளைஞர்கள் பூரா தன் பக்கம் அப்படின்றாரு. எனக்கு பேசிக்கான ஒரு சந்தேகம். என்ன சந்தேகம்னா, விஜய் நாளைய தீர்ப்பு காலத்துல இருந்து நடிக்கிறாரு. அப்ப இருந்தே ரசிகர்கள் இருந்தாங்கல்ல. அப்ப அவருக்கு ரசிகராக மாறும்போது அந்த இளைஞருக்கு வயது 20ஆக இருந்திருக்கலாம். இன்றைக்கு அந்த இளைஞரின் வயது 50 தாண்டிருச்சுல்ல. அதை விடுங்க, இவர் காதல் படங்கள் நடிச்சிட்டு இருந்தார் இல்லையா, அப்ப ரசிகர்களா மாறின ஒரு கூட்டம் இருக்கிறாங்கல்ல, அவனுக்கு இப்ப வயசு என்ன? 40 அல்ல 50 இருக்கு அவனுக்கு. சரி, அதுக்கப்புறம் இவர் வந்து மற்ற படங்கள் நடிக்க ஆரம்பிச்சாரு, அதிரடியான படங்கள் நடிக்க ஆரம்பிச்சாரு, அவன் வயசு இப்ப 40க்கு மேல ஆயிருச்சு. இதுல யாரு இளைஞர்கள்? உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய இளைஞர்கள் யாரு அப்படின்னா, இந்த பீஸ்ட், லியோ, இந்த மாதிரியான ரத்தம் தெறிக்க தெறிக்க அதிரடி அப்படின்ற படத்தை பார்த்து இன்ஸ்பயர் ஆன ஒரு சின்ன குரூப்பு. அந்த சின்ன குரூப்பு 17 வயசுல 18 வயசுல இருக்கக்கூடிய ஒரு சின்ன குரூப்பை வச்சுக்கிட்டு மொத்த இளைஞர்களும் என் பக்கம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றது எப்படி ஏற்றுக்கொள்ளப்படும்? அப்படி பார்த்தா ஊருக்குள்ள வந்து எல்லா பயலும் வந்து விஜய் ரசிகனால சுத்தணும். அப்படி இல்லையே. விஜய்க்கு மட்டும்தான் ரசிகர் இருக்கிறாங்களா தமிழ்நாட்டுல? அதே இளைஞர்கள்ட்ட ரஜினி ரசிகர்கள் இல்லையா? அதே இளைஞர்கள்ட்ட அஜித் ரசிகர்கள் இல்லையா? அதே இளைஞர்கள்ட்ட சூர்யா ரசிகர்கள் இல்லையா? உங்கால தான் ஊர்ல இருக்கிற எல்லா ரசிகர்கிட்டையும் வம்பிழுத்து வச்சிருக்கிறானே, என்னன்னு போய் ஓட்டி கேட்பீங்க? நடிகராக ஒன்றிணைவோம் வான்னு கூப்பிடுவீங்களா? இப்போ என்னமோ தமிழ்நாட்டில் வந்து விஜயை தவிர வேற எவனையுமே யாரும் ரசிக்காத மாதிரியும், விஜய்க்கு மட்டும்தான் தமிழ்நாடு முழுக்க மக்கள் இயக்கங்கள் இருக்கிற மாதிரியும். சியான் விக்ரமுக்கு சவுத்துல எவ்வளவு ஃபேன் கிளப்ஸ் இருக்கு தெரியுமா? சியான் விக்ரத்தை விடுங்க, விக்ரம் மகனுக்கு எத்தனை ஃபேன் கிளப் இருக்கு தெரியுமா? ரிட்டையர் ஆன நடிகர் கார்த்திக்கு எத்தனை ஃபேன்ஸ் கிளப் இருக்கு தெரியுமா? அவர் மகன், அவர் படத்துல நடிக்கிறாரா இல்லையானே தெரியாது, அவர் பேர் என்ன? கௌதம் கார்த்திக். அவருக்கு எவ்வளவு ஃபேன்ஸ் இருக்கிறாங்க தெரியுமா? பிரபு பையன், அவர் பேர் என்னங்க? விக்ரம் பிரபு. அவர் எத்தனை ஃபேன்ஸ் கிளப் வச்சிருக்கிறாரு தெரியுமா? இதெல்லாம் வச்சுக்கிட்டு அவங்க ஜெயிச்சிட முடியுமா? கார்த்திக் இல்லாத ஃபேன்ஸ் கிளப்பா சவுத்துல? கார்த்திக்கால ஒரு இடம் ஜெயிக்க முடிஞ்சுச்சா? ஃபேன்ஸ் கிளப் உங்களுக்கு எப்பயுமே வாக்குகளை திரட்டி தராது. ரசிகர்கள் கூட்டமா வர்றாங்கன்னா 2011 எலெக்ஷன்ல வந்து வடிவேலுக்கு வந்த கூட்டம் வந்து தமிழ்நாட்டிலே யாருக்கும் வராத கூட்டம். அப்படிப்பட்ட கூட்டம் என்ன ஆனாரு? விஜயகாந்த்ன்ற பேரை சொன்னோம் அப்படின்னா பல பேர் அப்படி ஆக்ரோஷமா கொந்தளிப்பான், தலைவா அப்படின்ட்டு. எங்க ஓட்டா மாறுச்சு? அப்ப ரசிகர் மனநிலை என்பது வேறு, வாக்கரசியல் என்பது வேறு. அந்த வாக்கரசியல்ல ரசிக மனநிலையை புகுத்துவது மக்களை வந்து ஏ பொலிட்டிக்கலா மாத்துறதுக்கான வேலை. அதை செய்வதுதான் விஜயனுடைய அஜெண்டா.
நன்றி தோழர், நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.